And then into a bag that can carry up to thirty kilograms.
Hi hello வணக்கம், நான் உங்கள் priyamathi. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறது Austria Hallstattங்கிற ஒரு பிளேஸ்ல இருக்கிற சால்ட் மைண்டை பத்தி தாங்க. ஆமா, இந்த உப்பு சுரங்கம் சுமார் ஏழாயிரம் வருடங்களுக்கு முன்பு கண்டுபிடிக்கப்பட்டது. அதாவது அந்த காலத்துல கடல் நீர் ஆவியாதல் மூலமா உப்பு எடுத்திருக்காங்க. அது அப்பதான் இந்த உலகத்துக்கே Hallstattங்கிற ஒரு பிளேஸ் இருக்கிறது தெரிஞ்சு, இந்த உப்பு மூலமா தான் தெரிஞ்சிருக்கு. அந்த காலத்துல எல்லாம் உப்புங்கிறது ஒரு விலை மதிக்க முடியாத ஒரு பெரிய பொருளா இருந்திருக்கு. காசை விட ரொம்ப இம்பார்ட்டன்ட் எதுன்னு பாத்தீங்கன்னா உப்பு. தங்கம் நம்மளுக்கு இப்ப எப்படி, வைரம் நம்மளுக்கு இப்ப எப்படி, அந்த மாதிரி அங்க உப்பு வச்சிருந்தாவே பெரிய பணக்காரங்க. அந்த மாதிரி இருந்த நிலையில Hallstattங்கிற ஒரு ஊரே வந்து இந்த salt mine இருக்கிற இந்த பிளேஸால கண்டுபிடிக்கப்பட்ட அந்த ஊரே பெரிய செல்வந்த நாடாக ஆனதுன்னு சொல்லப்படுது. இந்த Hallstattங்கிறது இந்த salt mine வந்து கிட்டத்தட்ட கிமு நாலாயிரம் ஆண்டா இருக்கலாம் அப்படின்னு கணிக்கப்படுது. கிட்டத்தட்ட இல்ல, அது நாலாயிரம் ஆண்டு, கிமு நாலாயிரம் ஆண்டு ஆண்டுல தான் இருந்திருக்கு. அப்போ மக்கள் எல்லாமே காலங்காலமா காலங்காலமா இந்த salt mine தொழில பல தலைமுறைகளா செஞ்சிருக்காங்க. நாமளே போய் அங்க உப்பு எடுத்து அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். இப்பவும் அங்க ஒரு ஐம்பது பேர்கிட்ட வேலை செய்யறாங்க. அந்த ராக்குள்ள நம்மளே போய் அவங்க எப்படி அந்த காலத்துல பண்ணாங்க அப்படின்னு Austria ட்ரிப் போகும்போது நான் அதை போய் எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு வந்தேன், அதைத்தான் நம்ம இப்ப இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க போலாம். இப்ப நம்ம உப்பு வந்து சீ சால்ட்டுன்னு சொல்லுவோம், ராக் சால்ட்டுன்னு சொல்லுவோம், ஹிமாலயன் ராக் சால்ட் சொல்லுவோம். நம்ம ஊர்ல எல்லாம் தூத்துக்குடியில தண்ணியில இருந்து கடல்ல இருந்து எடுக்கிறாங்க இல்லையா. இது இந்த salt mine வந்து ராக் சால்ட். இங்க வந்து ராக் சால்ட் தான் இருக்கு. நாங்க போன எக்ஸ்பீரியன்ஸை பாருங்க, உங்களுக்கே தெரியும். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஹாய், முதல்ல என் கெட்டப் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த கெட்டப்பு காரணம் என்னென்னு நான் இப்போ சொல்கிறேன். டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போனதுக்கப்புறம் குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே உழைப்பாளி மாதிரி ஒரு salt mine எழுதின ஒரு ட்ரெஸ்ஸு கொடுத்துட்றாங்க. அது போட்டுட்டு தான் எல்லாமே போகணும். அதுக்கப்புறம் கடலுக்கு நடுவில் இருக்கிற பெரிய பாறையை கொடைஞ்சு எடுத்து அந்த சுரங்கத்துக்குள்ளே நாங்கள் போயிட்டுருக்கோம். நடந்து போனோம், ஸ்லைட்ஸ் எல்லாம் இருந்துச்சு, ஸ்லைட்ஸில் போனோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ட்ரெயின்ஸ் இருக்கும், குட்டி ட்ரெயின், இப்படினாலும் தலையடிச்சிரும் அப்படின்னாலும் தலையடிச்சிரும். அந்த மாதிரி ட்ரெயின்ஸில் கூட போனோம். அப்புறம் நிறைய ப்ரொஜெக்டர்ஸ் வச்சு அந்த காலத்தில் எப்படி மக்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாலாயிரம் கிமு நாலாயிரம் வருட வருடத்தில் எடுத்தாங்கன்னு சொல்லி எக்ஸ்பிளைன் எல்லாம் போட்டிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. ஆக்சுவலாக அந்த காலத்தில் மக்கள் வந்து குழந்தைங்கள தீப்பந்தத்தை பிடிக்க வச்சு அப்பா வெட்டுவாராம், அம்மா அதை உப்பு வாங்கி வாங்கி வச்சு பண்டமாற்று முறையெல்லாம் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. ஆக்சுவலாக மான் வேட்டையாட போகும்போது ஒரு மனுஷன் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த தண்ணியை குடிச்சிருக்கான். இந்த கடல் நீரை குடிச்சோன்னே தாகடிக்குன்னு ரொம்ப உப்பாக இருக்குது, என்னடா இது ரொம்ப உப்பாக இருக்கே இந்த தண்ணி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாகி அங்கே போய் எல்லாத்துக்கிட்டையும் சொல்கிறான், இது செம்ம டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி. அப்படி கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த இடம். இது வந்து salt மைனில் வந்து சால்ட் எடுக்கும்போது ஒருத்தர் இறந்துட்டாராம் உள்ளே விழுந்து. அவரோட பாடி எந்த இடத்துலன்னு எங்களுக்கு காமிச்சாங்க, எந்த இடத்துல விழுந்தாங்கன்னு. ஆனால் இப்போ வரைக்குமே அவரோட பாடியோ இல்லை எலும்புக்கூடோ மண்டையோடோ எதுவுமே கிடைக்கவே இல்லை. கடலுக்கடியில் விழுந்தாரா இல்லை ப ப பாறைகளில் மாட்டி படிமங்களாயிட்டாரா அப்படின்னு தெரிலங்க. இந்த கதை கிமு நாலாயிரம் நூற்றாண்டுலேருந்தே சொல்லப்பட்டுட்டு வந்திருக்கு. காலங்காலமாக சொல்லப்பட்டு வர கதை தான் இந்த கதை. அதை வச்சு தான் அவங்களும் சொல்லியிருக்காங்க, இந்த இடத்துல தான் விழுந்து இறந்துருக்காரு இப்போ வரைக்கும். ஆனால் பாடியை கண்டுபிடிக்கவே முடியல. ஆனால் அவரோட ஸ்பிரிட்டு வந்து இங்கே இருக்கிற மாதிரி எல்லா கதையெல்லாம் சொன்னாங்க. ஆனால் இப்போ வரைக்குமே நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஐம்பது பேருக்கும் மேலே இங்கே வேலை செஞ்சிட்ருக்காங்க.
அந்த காலத்தில் செருப்பு ஷூவெல்லாம் இல்லை இல்லையா, அது ஒரு கோல்டு கண்ட்ரி. அவங்க மரங்களை மரப்பட்டையை கிழித்து செருப்பு மாதிரி செஞ்சு காலில் அப்படியே கட்டி அப்படியே அது பிய்யாத மாதிரி யூஸ் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த வீடியோவில் கூட அந்த லேடிஸ் மென்ஸ் எல்லாம் போட்டிருப்பாங்க, அந்த காலத்து ஸ்லிப்பர்ஸ் மாதிரி எல்லாம் போட்டிருப்பாங்க. அதை மியூசியமாகவும் அந்த காலத்தில் யூஸ் பண்ண இந்த மரவெட்டி எல்லாமே சூப்பராக வச்சுருந்தாங்க. ஐ மீன் மரக்கட்டையில் இருந்தது இந்த உப்பு க வெட் வெட்டுறது ரொம்ப நல்லா இருந்துச்சு. மேலும் இது போல் வீடியோக்களுக்கு tune to Priya மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.